Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர்டையும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு சின்னதாக கூட சைட் எஃபெக்ட் வராது. நம்ம வெறும் பவுடர் வச்சு தான் செஞ்சுருக்கோம். ஈஸியாக நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இந்த பவுடர் மட்டும் நீங்கள் ஆன்லைன் ஷாப்பில் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் வ அவைலபிளாக இருக்கும், உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். இந்த பவுட்ரு மட்டும் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் நீங்கள் வந்து டக்குன்னு ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டையும் டக்கு டக்குன்னு நீங்கள் செஞ்சு நீங்கள் உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு எங்கே வேணாலும் டக்குன்னு நீங்கள் கிளம்பி போய்க்கலாங்க. அந்தளவுக்கு சூப்பரான பர்ஃபெக்டான ஒரு ஹேர் டை தான். வாங்க இந்த ஹேர் டை எப்படி செய்யலான்னு வீடியோ நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடலாங்க. இதில் வந்து நம்ம மூணே மூணு பொருள் தான் எடுத்திருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணு பொருளுமே உங்களுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான். இப்போ ஃபர்ஸ்ட்டு நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறது பாருங்கள், நெல்லிக்காய் பவுடர், அதாவது அம்லா பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பிரிங்ராஜ் பவுடர் வந்து கரிசலாங்கண்ணி பவுடர் வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர் தான், அது வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து நல்லா வந்து தண்ணி வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் மட்டும் நம்ம ஊற்றணும். இப்போ இந்த ரெண்டு பவுடருமே உங்களுக்கு முடிக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் நெல்லிக்காய் பவுடர்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு ஹேரை க்ளீனாக வச்சுக்கும். அதே சமயத்தில் டேண்ட்ரஃப் ப்ராப்ளமும் வராது. கரிசலாங்கண்ணி பவுடர் நல்லா முடியை கருமையாக வச்சுக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முடி வந்து நல்லா கொட்டாமல் பாதுகாத்து நல்லா நீளமாக வளர வச்சிடும். இது கூட நம்ம வந்து மூணு ஸ்பூன் மட்டும் அவுரி இலை பவுடர் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ஹாஃப் டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வரணும். ஏன் பவுடரை நைஸாக அரைக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய தலையில் வந்து நல்லா அப்படியே பிடிச்சிக்கணுங்கிறதுக்காக மட்டும் நல்லா நைஸாக நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா அந்தளவுக்கு ஹேர் டை வந்து நமக்கு ஹேரில் அப்ளை ஆகாது. அதுக்காக தான் நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணணும்னு தேவை கிடையாதுங்க. நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணுறது தான். இதை வந்து ஏதாச்சும் ஒரு சாதாரண ஒரு பவுலில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா இது ரொம்ப நேரம் நான் வெயிட் பண்ண வைக்க மாட்டோம். ஸோ நீங்கள் எந்த பவுலாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ பாருங்கள், நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து போடுற ஹேர் டை வந்து நம்மளுடைய ஹேரில் வந்து நல்லா வந்து பிடிச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஆலோவேரா ஜெல், அதாவது கற்றாழை ஜெல் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வேறு ஆயிலெலாம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்காது. அப்படி நீங்கள் ஆலோவேரா ஜெல் உங்களுக்கு சேரலை அப்படின்னா விட்டமின் இ கேப்சூல் வந்து ரெண்டு மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. இதை வந்து ஒரு இருபது நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வச்சுட்டு நீங்கள் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா கருமையாக கிடைக்கிறோம். ஏன்னா ஏன் அப்படி கிடைக்குது அப்படின்னு சொன்னிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம இண்டிகோ பவுடர் சேர்த்துருக்கிறனால சட்டுன்னு உங்களுக்கு கருப்பு நிறம் கிடைச்சிரும். உங்களுக்கு வந்து இப்போ சம்மர் சீசன் அப்படிங்கிறனால உங்களுக்கு ஹீட் பண்ணணும் தேவையில்லை. அப்படி வந்து உங்களுக்கு சளி தொந்தரவு இந்த மாதிரி ஹெட்டேக் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வந்து ஒரு ஒரு கடாயில் போட்டு ஹீட் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் வெயிட் பண்ணி அதை டுவெண்ட்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் பார்க்கலாம். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து நிச்சயமாக இந்த ஹேர் டை வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் நல்லா கருமையாகவும் உங்களுக்கு இருக்கும் முடி முழுசும். இந்த ஹேர் டை வந்து தாராளமாக பதிமூணு வயசு குழந்தைகளிருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். என்னடா பதிமூணு வயசு சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. பதிமூணு வயசு குழந்தைகிலேருந்து நிறைய பேர்த்துக்கு கிரே ஹேர் வந்து ஆரம்பிச்சிருச்சு. அவங்க சாப்பிட்ற ஃபுட் ப்ராப்ளம் அதனால தான் வந்து வருது. நல்லா சத்துள்ள நம்ம வாரத்தில் காய்கறிகள், அப்புறம் கீரைகள், முட்டை, இந்த மாதிரி கருவேப்பிலை ஜூஸ், நெல்லிக்காய் ஜூஸ், இந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம்னா இன்டர்னலாக போகும்போது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எக்ஸ்டர்னலாக இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நல்லாவே டக்குன்னு அந்த இளநரை வந்து உங்களுக்கு சீக்கிரமாக கருப்பு நிறைய வந்து மாறு கருப்பாக மாறிடும். அந்தளவுக்கு வந்து நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்குற ப்ராடக்டில் தாங்க எதுவுமே இருக்குது. இப்போ இந்த ஹேர் டை ரெடியான பின்னாடி உங்களுடைய தலையில் அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒன்றரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. ஒன்றரை மணி நேரம் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். முடி அப்படியே பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கும். நம்ம அலோவேரா ஜெல் சேர்த்துட்ருக்கனால நல்லாவே உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா பிடிச்சிக்கோங்க. நீங்கள் வீட்டில் நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றரை மணி நேரம் நல்லா விட்டுட்டு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரெண்டு நாள் கழித்து கூட நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம். நிச்சயமாக வந்து குட் ரிசல்ட் உங்களுக்கு இந்த ஹேர் டை வந்து கொடுக்கும் நான் நினைக்கிறேன். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.